There is only one caste, the caste of humanity. There is only one religion, the religion of love. There is only one language, the language of the heart. And there is only one God, and He is omnipresent. Sai Ram, Jai Hind.
Andhra பிரதேசத்தின் புட்டபர்த்தியில் ஆன்மீக குரு ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் நூற்றாண்டு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் பிரதமர் மோடி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அது மட்டுமல்லாமல் சந்திரபாபு நாயுடு, சச்சின் டெண்டுல்கர் போன்றவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த நிகழ்வில் ஐஸ்வர்யா ராய் பச்சனும் கலந்து கொண்டு பேசிய தகவல் இணையத்தில் வைரலாய் வருகிறது. அவர் கூறுகையில், இங்கு ஒரே ஒரு ஜாதி தான், அது மனித ஜாதி. ஒரே ஒரு மதம் தான் இருக்கிறது, அது அன்பு மதம். ஒரே ஒரு மொழிதான் இருக்கிறது, அது இதயத்தின் மொழி. அதே போல் ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறார், அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்றும் இந்த தருணத்தில் சுவாமிஜியை நினைவு கூர்ந்த அவர், மனிதனுக்கு செய்யும் சேவையே கடவுளுக்கு செய்யும் சேவை என்று கூறுவார்கள் என அவர் பேசியுள்ளார். விழாவில் அருமையான உரையை நிகழ்த்திய ஐஸ்வர்யா ராய் பின்னர் பிரதமரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றார். இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் சிலர் ஐஸ்வர்யா ராயின் இந்த செயலை குறித்து பல்வேறு விதமான கருத்துக்களையும் பதிவிட்டு வருகிறார்கள்.